Hello friends, welcome to Maha Tips channel. இன்றைக்கி வந்து கோல்டு ரேட்டும் சில்வர் ரேட்டும் குறைஞ்சிருக்கு. எவ்வளோ குறைஞ்சிருக்குன்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். இன்றைக்கி தங்கத்தோட விலை பார்த்தீங்கன்னா ஒரு சவரனுக்கு வந்து 1280 ரூபாய் குறைஞ்சிருக்கு. அதுவே வந்து ஒரு கிராமுக்கு வந்து 160 ரூபாய் குறைஞ்சிருக்கு. இன்றைக்கி ஒரு சவரன் வந்து 67,200 ரூபாய். அதுவே வந்து ஒரு கிராம் வந்து 8,400 ரூபாய்க்கு வந்து இன்றைக்கி இருக்குது. 24 கேரட் கோல்டு ரேட்டு அது வந்து ஒரு சவரனுக்கு வந்து 1392 ரூபாய் குறைஞ்சிருக்கு. ஒரு சவரன் வந்து 73,312 ரூபாய். அதுவே ஒரு கிராமுக்கு வந்து எவ்வளோ குறைஞ்சிருக்குன்னா 174 ரூபாய் இன்றைக்கி குறைஞ்சிருக்கு. ஒரு கிராம் வந்து 9,164 ரூபாய். வெள்ளி விலை இன்றைக்கி வந்து வெள்ளியில் வந்து கிராமுக்கு 4 ரூபாய் குறைஞ்சிருக்கு. ஒரு கிராம் வந்து 108 ரூபாய். 1 kg silver வந்து 1,08,000 ருபீஸு. இந்த மாதிரி கோல்டு ரிலேட்டட் வீடியோ நம்ம சேனல்ஸாக வந்துட்டுருக்கு. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.